அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பினை பாரிக்கும் நோய். இகல் என்பது எல்லா உயிர்களையும் பகுத்து அதனுடன் இணங்கி செல்லாமல் அதனுடன் கூடாது இருப்பது. இத்தகைய பண்பு இன்மை வளர்க்கும் தீய குணமே நோயே, மன வேறுபாடே இகல் ஆகும். பகல் என்னும் பண்பு இன்மை இந்த பாருலகில் உள்ள ஒரு நோயாகும். இத்தகைய நோயிலிருந்து விலகி இருங்கள் என்ற ஆறுமுக பெருமானே. எந்தவிதமான உறவுகள் என்றாலும் அங்கு ஏற்றத்தாழ்வுகள் வேறுபாடுகள் இருப்பது எல்லா மனிதர்களுக்கும் இருப்பது போன்று இயல்பான ஒன்றுதான். ஊர் கூடிதான் தேர் இழுக்க வேண்டும் என்பார்கள். சில சமயங்களில் விட்டு கொடுத்தால்தான் குடும்பத்தில் உறவுகளை பேண முடியும். மேலும் இதில் யார் விட்டு கொடுப்பது என்ற போட்டி வேறு, மீண்டும் பிரச்சனை இங்கிருந்தே தோன்றும். அனுசரித்து செல்வது வாழ்நாள் முழுவதும் செய்ய தேவையாக இருந்தாலும் செய்ய வேண்டும். ஏனெனில் பகை வளர்த்து தனித்து வாழ்ந்து சாதிப்பது ஒன்றுமில்லை. அதற்காக சுயமரியாதையை குறைத்து கொண்டு உறவுகளை வளர்க்க வேண்டியதில்லை. சுயமரியாதை பாதிக்கப்படும் இடங்களில் அமைதியாக இருக்க வேண்டியதும் இல்லை. ஆனால் நன்றல்லனவற்றை அன்றே மறப்பது நன்று. அது பகையை வளர்க்காது, மன நிம்மதியை காப்பாற்றும். சித்த புருஷர்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்க முடியும். அவர்களுக்கு சதையும் எலும்பும் உள்ள உடம்பு கிடையாது. இந்த உலக சூழல் மற்றும் நமது உடம்பின் தன்மை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எல்லோரையும் பாவியாக்கி விடுகின்றது. நாமும் பாவம் செய்யக்கூடாது என்றுதான் நினைக்கின்றோம். ஆனால் அப்படி வாழ முடிவதில்லை. ஏதாவது இடங்களில் தவறிவிடுகின்றோம். இறைவன் எல்லோரையும் நல்லவராகத்தான் படைத்தார். ஆனால் இன்று மாந்தர்கள் தீயவர்களாக மாறியதும் மாறி இருப்பதும் இயல்பாகிவிட்டது. அதனால் இறைவன் தீமைகளை அகற்றவும் நல்லவர்களை மீட்டெடுக்கவும் எண்ணங்களை மாற்றவும் தனது அருளை பெற்ற அருளாளர்களை இவ்வுலகிற்கு அனுப்பி வைக்கின்றார் யுகயுகமாக. குருவே துணை, குருவே சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.